நிந்தவூர் மதரசா மாணவர்கள் ஆறு பேரினுடைய உயிரிழப்பு மிகப்பெரிய சோகத்தை நாடு முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. நிந்தவூர் மதரசா மாணவர்களினுடைய இந்த சம்பவம் தொடர்பாக இப்போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன்னே ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார்கள். அதில் மதரசா அதிபர் உட்பட இந்த உழவு இயந்திரத்தினுடைய உதவியாளர்களும் உள்ளடங்கும். இந்த விடயம் குறித்தும் இந்த பின்னணியில் நடந்த சம்பவங்கள் குறித்த பல தகவல்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது தவிர இந்த மதரசாவினுடைய அதிபர், செயலாளர் தெரிவித்த கருத்துக்கள், இந்த சம்பவத்திலிருந்து மீண்டு வந்த மாணவர் ஒருவர் சொன்ன சில தகவல்களையும் கூட இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது தாழமுக்கம் திருகோணமலையிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாக சொல்லப்பட்டது. அது ஒரு சிறு புயலாக மாறியிருக்கிறது என்று சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருந்தது. முப்பதாம் திகதி இது தமிழகத்தின் கடற்கரையினூடாக தமிழகத்துக்குள்ளே நுழையப் போகிறது. அப்போ என்ன மாதிரியான ஒரு நிலைமை உருவாகும் என்பது குறித்தும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நிந்தவூர் மதரசா மாணவர்கள் பயணம் செய்த உழவு இயந்திரம் சரிந்து வெள்ளத்தில் அந்த மாணவர்கள் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில இந்த நிந்தவூர் மதரசாவினுடைய நிர்வாக சபை வந்து ஒரு நேர்காணல் ஒன்றை வழங்கியிருந்தார்கள் ஊடகங்களுக்கு. அதில் முக்கியமாக அந்த நிந்தவூர் மதரசாவினுடைய செயலாளர் பல விவரங்களை குறிப்பிடுகிறார். இப்படி மழை கடுமையாக இருந்த சந்தர்ப்பத்தில் முதல்ல அவர்கள் நினைத்திருக்கிறார்கள் அவங்களுடைய அந்த மதரசா கட்டிடம் வந்து ரொம்ப பாதுகாப்பானது அந்த பகுதியில், ஆகவே அந்த மாணவர்களை அங்கேயே வைத்து பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று முதல்ல திட்டமிட்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் கடுமையான மழை பெய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அங்கு சில பேர் வந்து விழுந்து காயப்பட்டதுக்கு பிறகு மாணவர்களை வீடுகளுக்கு அனுப்பிவிடலாம் என்று தீர்மானிக்கிறார்கள். மலசல கூட வசதிகளையும் கூட தொடர்ந்து மாணவர்களுக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு கடுமையான மழையாக இருந்திருக்கிறது. அதுக்கு பிறகு அவர்கள் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக பெற்றோர்களுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகுதான் அவர்களோடும் கலந்துரையாடி மாணவர்களை அந்தந்த பகுதிகளில் அனுப்புறதுக்கு முடிவெடுத்திருக்கிறாங்க. பெற்றோர்களும் குறித்த இடத்தில் மாணவர்களை பொறுப்பேற்பதற்கு வருவதாகவும் சொன்னதாகத்தான் அந்த செயலாளர் குறிப்பிடுகிறார். இதுக்காக பிரத்யேகமான ஒரு பஸ்ஸையும் ஏற்பாடு செய்து addalachenai உட்பட பல பகுதிகளுக்கும் அந்த நிந்தவூர் மதரசால இருந்த மாணவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் வந்து சாய்ந்தமருது பகுதிக்குத்தான் இந்த மாதிரி ஒரு உழவு இயந்திரம், இழுவை பொருத்தப்பட்ட ஒரு உழவு இயந்திரத்தினூடாக மாணவர்களை அனுப்புறதுக்கான முயற்சி நடந்ததாம். அம்பாறை காரைத்தீவு மாவடி பள்ளியினூடாக அந்த உழவு இயந்திரத்தில் பயணம் செய்தவர்கள் பதிமூன்று பேர் என்று சொல்லி இந்த செயலாளர் குறிப்பிடுகிறார். அதுல ஏழு பேர் மீண்டு வந்து விட்டார்கள். அதுல ஒரு ஆறு பேர் தான் காணாமல் போனார்கள் என்கிற தகவலையும் அவர் அங்கே குறிப்பிட்டிருந்தார். அந்த ஊடக சந்திப்பின் போது கண்ணீர் மல்க அவர் ரொம்ப உணர்வு பூர்வமாக பேசியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர் தெரிவித்த இன்னும் சில கருத்துக்களை பாருங்கள்.
முதலில் நிந்தவூரைச் சேர்ந்த மாணவர்களை அவர்களுடைய பெற்றோர்களை அழைத்து அவர்களிடம் பொறுப்பளித்தோம்.
காலையில். அதே போன்று வெளியூர் மாணவர்களை அவர்களுடைய பெற்றோர்கள் தற்பொழுது வீதி தடங்கள் அதே போன்று பயணம் செய்வதில் ஏற்பட்டுள்ள சிரமம், வெள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு அவர்களுடைய பெற்றோர்கள் வருவதை தவிர்த்து நாங்கள் அவர்களுடைய பெற்றோர்களிடம் நேரடியாக சென்று இந்த மாணவர்களை ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய கல்லூரியினுடைய அதிபர் அவர்களுடைய தலைமையில் மூன்று ஒஸ்தாதுமார்களையும் அதே போன்று எங்களுடைய பணியாளர்கள் இருவரையும் சேர்த்து மொத்தமாக ஆறு பேர் நாங்கள் அந்த அந்த குழுவை பொறுப்பாக்கி அவர்களுடைய தலைமையில் பிரத்யேகமாக நாங்கள் ஒரு பஸ் வண்டியை கூட வாடகைக்கு அமர்த்தி எங்களுடைய மாணவர்களை நேற்று மா மாலையில் அந்த பஸ் வண்டியில் ஏற்றி எங்களுடைய அதிபருடைய தலைமையில் அந்த addalachenai, அக்கரைப்பற்று, அதே போன்று ஒலுவில், இறக்காமம், சம்மாந்துறை மத்திய முகாம், நப்பட்டிமுனை, கல்முனை, சாய்ந்தமருது போன்ற பிரதேசங்களுக்கு அவர்களை பாதுகாப்பாக ஏற்றி சென்று அவர்களுடைய பெற்றோர்களை வீதிக்கு வரவழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பது என்ற ஒரு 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 மஷூராவின் அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டோம். காரைதீவு சந்தையிலிருந்து சம்மாந்துறைக்கு போகின்ற மாணவர்களை இழுவை, அதாவது போலீசார், இராணுவத்தினர் அந்த சம்பவ இடத்தில் நிற்கின்ற நிலையிலே அவர்களுடைய அறிவுறுத்தல்கள், ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டுதான் நாங்கள் சம்மாந்துறைக்கு உளவு இயந்திரத்தின் இழுவைப்பட்டி மூலம் நாங்கள் அவர்களை ஏற்றி சம்மாந்துறை பிரதேசத்துக்கு அனுப்பியிருந்தோம். அனுப்புகின்றதுக்கு முதல் கூட நாங்கள் காரைதீவு சந்தியை அடைந்த போது எங்களுடைய அதிபர் அவர்கள் சம்பந்தப்பட்ட பெற்றோர்களுக்கு தொலைபேசி மூலம் எடுத்து இப்பொழுது வந்துவிட்டோம், மாணவர்கள் இழுவை உளவு இயந்திரத்தில் ஏற்றப்பட போகின்றார்கள், ஆகவே நீங்கள் எங்களுக்கு அவங்க அந்த இடத்துக்கு பெற்றார்கள் மறுமுனையில் இருந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் நாங்கள் மறுமுனையில் நிற்கின்றோம், நீங்கள் எங்களுடைய மாணவர்களை அனுப்புங்கள், நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம் என்று கூறியதற்கு இணங்க எங்களுடைய அதிபர் அவர்களால் பதிமூன்று மாணவர்கள், பஸ்ஸில் இருந்த பதிமூன்று மாணவர்கள், சம்மாந்துறை சேர்ந்த மாணவர்கள் இறக்கி அந்த உளவு இயந்திரத்தில் பெட்டியில் ஏற்றப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னமோ அந்த அந்த சம்பவ இடத்திலே எங்களுடைய அந்த உளவு இயந்திரம் புரண்டதினால கவிழ்ந்து அதில் இருந்த மாணவர்களும் அந்த நீரில் தத்தளிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டதுடன் அந்த இடத்திலே, சம்பவ இடத்திலே உடனடியாக ஏழு மாணவர்கள் காப்பாற்றப்பட்டு கரை சேர்க்கப்பட்டு அவர்களுடைய பெற்றோர்களும் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். வீணான தர்க்கங்களை புரிகின்றவர்கள் அல்லாஹ்வுக்காக இந்த நிலைமையை உணர்ந்து நீங்கள் அல்லாஹ்வுக்காக விமர்சனங்களை தவிர்த்து உண்மையை புரிந்து கொண்டவர்களாக இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Nintavur மத்ரஸா மாணவர்கள் இந்த மாதிரி இந்த உழவு இயந்திரத்தினூடாக அனுப்பப்பட்ட விடயங்கள் தொடர்பாக அந்த ஊர் பகுதியில் வந்து இந்த உழவு இயந்திரம், இழுவை பொருத்தப்பட்ட அந்த உழவு இயந்திரத்துக்கு மெஷின் மெஷின் என்று சொல்லித்தான் அழைக்கிறார்கள். அதை அடிக்கடி பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிந்தவூர் மதரசாவினுடைய அதிபரும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். பொதுவாக செய்திகளில் படிக்க கிடைத்த ஒரு விஷயம், இராணுவத்தினர் அறிவுறுத்தி இருந்தார்கள், இந்த பகுதியாக செல்லாதீர்கள் என்று அறிவுறுத்தியும் கூட இந்த பகுதியில் அவர்கள் பயணித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு தகவல் சொல்லப்பட்டது. ஆனால் இந்த நிந்தவூர் அதிபர், மதரசாவினுடைய அதிபர் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் பார்க்கலாம்.
எங்களுடைய மதரசாவில் உள்ள பிள்ளைகள் நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை போன்றோம் அவர்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். நீங்கள் அந்த பிள்ளைகளிடத்திலே கேட்டு பாருங்கள், நாங்கள் நிந்தவூர் ஊரிலிருந்து நாங்கள் பஸ்ஸிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அந்த ஊரிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டுகளிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே நாங்கள் மதரசாவிலிருந்து பஸ்ஸை எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்தோம். காரதீவில் வருகின்ற பொழுது பஸ் சாரதியினுடைய ஒரு வேண்டுகோள், அவரிடத்தில் உள்ளவர்களுடைய ஒரு வேண்டுகோள், பஸ் போக முடியாது. சாதாரணமாக மிஷின்களிலே அங்கிருந்து சம்மாந்துறையிலிருந்து காரைதீவு பிரதேசத்துக்கும் காரதீவிலிருந்து சம்மாந்துறை பிரதேசத்துக்கும் இரண்டு மிஷின்களால் ஆட்கள் அனுப்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். இதை கண்ணூடாக கண்டுவிட்டு அல்லாஹனுடைய இந்த கல்லா கதிர், அல்லாஹுடைய இந்த ஏற்பாடு, அந்த அவனுக்கு அடுத்த ஒரு ஆத்மா, ஒரு உயிர், அடுத்த கணம் என்ன நடக்கும் என்பது அவனை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. அதை ஈமான் கொண்ட நம்பிய முஸ்லீம்கள் நாங்கள். எனவே நாங்களும் அதை அறியல. நாங்களும் என்ன செய்தோம், எங்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகளுடைய பெற்றார்கள் அடுத்த கரையிலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிவிட்டு நாங்கள் பின்னால் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதே பிள்ளைகள் இடையில் செல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அது கவுண்டு விட்டது. எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் நாங்கள் ஒரு வருடம் இரண்டு வருடம் என்று நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளைப் போல நாங்கள் பார்த்து கொண்டிருந்த பிள்ளைகள் மிதந்து செல்கின்ற பொழுது சிலர்கள் அந்த எண்ணிக்கை சிலர்கள் பத்து பதினொன்று என்று சொல்லி சொல்கிறார்கள். இப்ப கடைசியாக நாங்கள் நாங்கள் பதிமூன்று என்று சொல்லி நாங்கள் அதை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறோம். பதட்டத்திலே ஒவ்வொருவரும் பத்து பதினொன்று என்று சொல்லி நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஏழு பிள்ளைகள் அல்ஹம்துலில்லாஹ் அவடத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். ஆறு பிள்ளைகள் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்து நான்கு பிள்ளைகள் சடலமாக ஜனாசாவாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் அவடத்தில் இரண்டு நேவி ஆர்மி போசஸ்மாருடைய இரண்டு வண்டிகள் நின்றது. நான் நானே போய் சென்று என்னால் ஏழுமா, எனக்கு சிங்களம் தெரியா தெரியாது. அவரது நின்றவர்கள் நான் சொல்வதை எல்லாம் அவர்கிட்ட சொன்னார்கள். அவர்கள் அதுக்குரிய எந்த ஒரு பதிலையும் தரல. அந்த நேரம் நாங்கள் அவரிடத்தில் நின்றவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தோம். அதுக்கு பின்னால் நான் தான் போலீஸு போலீசாருக்கெல்லாம் அறிவித்து அதுக்கு பின்னால் வந்து தேடுதல்கள் ஏற்பாடு நடந்தது. இது அல்லாஹனுடைய ஏற்பாடு. நாங்கள் முஸ்லீம்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைகளுடைய பெற்றார்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு கதறுகிறார்கள், அழுகின்றார்கள். அவர்களை போன்று பல மடங்கு வேதனை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றிலிருந்து தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் நீங்கள் துவா செய்யுங்கள்.
கொட்டும் மழையில் கடும் வெள்ளத்தில் தங்கள் பிள்ளைகள் வீடு வரும் வரை காத்திருந்த பெற்றோர்களுக்கு கடைசியில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. மிகப்பெரிய ஒரு சோகமான செய்தி தான் அவர்களுக்கு கிடைத்தது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சடலங்களாக மீட்கப்படுகிற போது அந்த பெற்றோரினுடைய உணர்வு எப்படி இருந்திருக்கும் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. மிகப்பெரிய சம்பவம் இது. அதுபோல அந்த பெற்றோர்கள் கதறி அழக்கூடிய காட்சிகளையும் கூட சில செய்தி ஊடகங்களில் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்போ இந்த மதரசாவினுடைய செயலாளர் அதுபோல அதிபரினுடைய கருத்துக்களை பார்த்திருந்தோம். இப்போ செயலாளர் சொல்வது போல பதிமூன்று பேர் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இந்த சம்பவத்தின் போது மீண்டு வந்த மாணவர் குறிப்பிடுகிறார் பத்து பேர் என்று சொல்லி. ஆனால் சரியாக எத்தனை பேர் என்பது தெரியவில்லை. ஒவ்வொரு தகவல்களாக சொல்லப்பட்டு வருவதை பார்க்கிறோம். இது எப்படி இருந்தாலும் ஆறு மாணவர்கள் தான் காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற தகவல் சொல்லப்படுகிறது. இன்று நான் இந்த வீடியோவை பதிவு செய்கிற இந்த சந்தர்ப்பத்திலும் கூட இருபத்தெட்டாம் தேதி ஐந்து மாணவர்களினுடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அது தவிர இந்த உழவு இயந்திரத்தினுடைய சாரதியின் சடலம், இதில் பயணம் செய்த இன்னும் ஒருவரினுடைய சடலம் கூட மீட்கப்பட்டது. அது தவிர அந்த பகுதியிலிருந்து இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் கூட மீட்கப்பட்டன. ஆரம்பத்தில் சொன்னாங்க இது வந்து இந்த உழவு இயந்திரத்தில் கொண்டு செல்லப்பட்ட மோட்டார் சைக்கிள்களா என்கிற சந்தேகம் ஒன்று கூட இருந்தது. சாரதியோடு இன்னும் ஒருவரினுடைய சடலமும் மீட்கப்பட்டது. மொத்தமாக ஏழு சடலங்கள், அதுல ஐந்து மாணவர்களினுடைய சடலங்கள். இந்த மாணவர்கள் எல்லோரும் பன்னிரெண்டு வயதிலிருந்து பதினாறு வயதுக்குட்பட்ட மாணவர்கள் என்பதும் இங்கு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இனி அடுத்ததா அந்த மாணவர் மீண்டு வந்த மாணவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்ப்போம்.
முப்பத்தி ரெண்டு பேர் வந்த அக்கரைப்பத்துக்கு ஆக்களை விட்டு போட்டு, அக்கரைப்பத்து addalachenai ஆக்களை விட்டு போட்டு, சம்மந்திர ஆக்களை விட்டு இங்கே இங்கே இறக்கிட்டு போய் பஸ்ஸில் போய் ஆமிக்காரன் அந்த போலீஸ்காரங்க பஸ் போயிடலான்றது மிஷினில் அஞ்சு அஞ்சு பேரை ஏற்றி போட்டு கடைசியாக வந்த மிஷினில் எங்களை பத்து பேர் ஏற்றி விட்டார்.
ஆ. ம். ஆ. சரி.
மரம் ஏற்றிட்டு போட்டு போகிட்டா டயர் கொஞ்சம் ஒரு டயர் இறங்க இஞ்சில் மக்காட்டில் இருந்தாங்க இஞ்சில் வந்துடையும் அப்படியே மிஷின் அப்படியே பிறண்டு தண்ணியில் எல்லாரும் போய்த்தாங்க.
மிஷினில் நீங்கள் பத்து பேரும் மோட்டார் சைக்கிளும் ஆக்களுமா வந்த?
ஓ, மோட்டார் சைக்கிள் கொஞ்சம் கிளியையும் மோட்டார் சைக்கிள் எல்லாமே எங்களை ஹாலில் வந்து அடிக்கிட்டு.
எத்தனை மோட்டார் சைக்கிள் உங்களை பத்து பேரு கூட வந்த?
ரெண்டு ரெண்டு மோட்டார் சைக்கிளும் நாலு பேர் ஆக்களுமே இந்த மோட்டார் சைக்கிளில்.
ஆ. சரி.
மரம் வந்து அப்படியே தண்ணி உள்ள உடம்பு இழுக்க தொடங்கிட்டு இழுக்க நான் இது டக்குன்னு பேக்கை பிச்சு போட்டு டக்குன்னு வந்துட்டேன் கரையேற்று மரம்.
ஆ. ஆ. நீங்கள் நீந்திட்டு வந்த அங்கேருந்து?
ஓ, நீஞ்சி பார்த்தேன் மேலால் நீச்சல் மேலால் அடிச்சா இது தண்ணி இழுத்து ஓவர் ஸ்பீடாக இழுக்குது.
ஆ. ஆ.
புளியோடி மரம் வந்து சேர்ந்து
மற்ற ஆக்கள்லாம்?
மற்ற ஆக்கள் நம்ம அப்படியே தண்ணி இழுத்துட்டு போயிட்டு ஆக்களை.
யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு இப்போது இன்றைய தினம் இந்த நிந்தவூர் மதரசாவினுடைய அதிபர், ஒரு ஆசிரியர், அது மாதிரி இந்த உழவு இயந்திரத்தினுடைய உதவியாளர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் நீதிமன்றத்தின் முன்னே ஆஜர்படுத்தப்பட இருப்பதாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கடைசியில் வந்து பெற்றோர்கள் மிகுந்த சோகத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். இந்த சம்பவத்தோடு எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு ஆறுதலை அளிக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். இனி இப்போது உருவாகி இருக்கக்கூடிய இந்த தாழமுக்கம் சிறு புயலாக மாறியிருக்கிறது என்று சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களத்திலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. திருகோணமலையிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாகத்தான் சொன்னாங்க. அது ரொம்ப குறைந்த வேகத்தில் நகர்ந்து கொண்டிருப்பதால் தான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இப்போ தமிழகத்தை அது அண்மித்திருக்க வேண்டும். இப்போ நகருகிற வேகத்தில் தமிழகத்தை அது கரையை கடக்கக்கூடிய நாள் வந்து முப்பதாம் தேதி சனிக்கிழமை தான் என்று சொல்லப்படுகிறது. முதல்ல இன்று இருபத்தெட்டாம் தேதி இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தீங்கன்னா நூறு கிலோமீட்டர் தொலைவு திருகோணமலையிலிருந்து. திருகோணமலையில் உங்களுக்கு தெரியும் பல பகுதிகள் இன்னமுமே வெள்ளத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளைத்தான் செய்திகளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. கடும் காற்றும் அந்த பகுதிகளில் வீசிக்கொண்டிருக்கு, கடலும் கொந்தளித்து கொண்டிருக்கிறது. மீனவர்கள் பெரும் கஷ்டங்களுக்குள்ளாகி இருக்காங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இப்போ இன்றைய தினம் திருகோணமலையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த தாழமுக்க மையம். இங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து இந்த செய்மதி படத்தை பாருங்க. இருபத்தொன்பதாம் திகதி ஆகிற போது அது வடக்கு நோக்கி வடமேற்கு நோக்கி கொஞ்சம் சரிந்தபடி நகர்ந்து கொண்டே செல்கிறது. இப்படி அது நகர்ந்து கொண்டு போகிற போது வடக்கு பகுதிகளில் வரக்கூடிய இரண்டு நாட்களில் வந்து கடுமையான மழைப்பொழிவு கிடைக்கக்கூடும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி இருபத்தொன்பதாம் திகதி கொஞ்சமாக நகரக்கூடிய இந்த தாழமுக்க மையம் அடுத்து முப்பதாம் திகதி ஆகிற போது தமிழகத்தினுடைய சென்னை அல்லது இன்னும் இரண்டு நகரங்களினூடாக கரையை கடக்கக்கூடும். அப்படி கரையை கடக்கக்கூடிய நேரத்தில் இந்த சிறு புயல் மீண்டும் தாழமுக்கமாக மாறலாம் என்று சொல்லித்தான் இந்தியாவின் தமிழகத்தினுடைய வானிலை தகவல்களை பார்க்கிற போது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே சரியா முப்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் இப்போது இருக்கிற இதே வேகத்தில் அது நகர்ந்து சென்றால் தமிழகத்தை அடைகிறது சனிக்கிழமை மாலை ஐந்து மணியாகத்தான் இருக்கும், இந்த செய்மதி படங்களினுடைய ஆதாரத்தை வைத்து சொல்லுகிற போது. ஆனால் ஏற்கனவே முற்கூட்டிய கணிப்புகள் எதிர்வு கூறல்களின்படி மிகப்பெரிய ஒரு ஆபத்து நேரவில்லை. ஆகவே அதுக்கு காரணம் இந்த தாழமுக்க மையம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் குறைந்தது, அதனுடைய செயற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போனது கூட அதுக்கு காரணமாக இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கடுமையான மழைப்பொழிவை சந்தித்திருக்கிறது கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள். மிகப்பெரிய சேதங்களுக்குள்ளாகி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. பாலங்கள், எவ்வளவு பாலங்கள் உடைந்து போயிருக்கு, பாதைகள் மறுசீ மறுசீரமைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. இது இது தவிர இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ பயிர்ச்செய்கை நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரிசி தட்டுப்பாடு, வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்பட வேண்டிய நிலையில் இப்போ இந்த பயிர்ச்செய்கைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. நுவரெலியால கூட வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, அங்கும் கூட பயிர்ச்செய்கைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறதால மரக்கறிகளினுடைய விலைகளும் கூட வரக்கூடிய காலங்களில் மிக மிக அதிகமான ஒரு நிலையை எட்டக்கூடும். ஏல் பரீட்சையும் கூட மூன்று நாட்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது இந்த மூன்று நாட்கள்.
இன்னும் மூன்று நாட்களுக்கு பிற்போடுவதற்குத்தான் இப்போது தீர்மானித்திருக்கிறார்கள். ஆக மூன்றாம் திகதி வரைக்குமே இந்த ஏஎல் பரீட்சை நடக்காது. மீண்டும் டிசம்பர் நான்காம் திகதி தான் பரீட்சைகள் ஆரம்பமாகும். அதுக்கான புதிய அந்த கால அட்டவணை ஒன்றையும் கூட தயார்படுத்தி இருக்கிறார்கள். அது குறித்து மாணவர்கள் அவதானம் செலுத்துங்கள் என்கிற தகவலையும் இந்த பதிவினூடாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே இந்த தாழமுக்க மையம் அதனூடாக நாட்டில் ஏற்பட்ட இந்த சீரற்ற காலநிலை இன்னும் ஒரு இரண்டு நாட்களுக்கு தொடரும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மிகுந்த அவதானத்தோடு வருகிற நாட்களிலும் செயற்படுவது மிக மிக அவசியம். மீண்டும் நாளை சந்திப்போம்.